Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பாடசாலைக்கு அசைவ உணவு கொண்டு போனது தப்பா என்ற மாதிரி தான் ஒரு மாணவன் பாடசாலைக்கு அசைவ உணவை கொண்டு செல்கின்றான். அதை பார்த்த ஆசிரியர் அந்த பாடசாலையை விட்டே குறித்த மாணவனை சஸ்பெண்ட் செய்கின்றார். அதாவது பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று அவருக்கு ஒரு கடிதத்தை கொடுத்து இனிமேல் பாடசாலைக்கு நீ வரக்கூடாது என்ற மாதிரி கூறிய தகவல் அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. பாடசாலைக்கு பொதுவாகவே மாணவர்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து சாப்பாடுகளை கொண்டு சென்று பாடசாலை இடைவேளை நேரம் பார்த்து சாப்பிடுவார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல பாடசாலையில் வந்து அசைவ உணவு கொண்டு போகக்கூடாது என்ற சட்டம் இல்லவே இல்லை. மச்ச சாப்பாடும் கொண்டு போகலாம், சைவ சாப்பாடும் கொண்டு போகலாம், இடைவேளை நேரம் மட்டும் சாப்பிட்டால் போதும் என்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் தான் இருக்கின்றது. அப்படி பார்த்து கொண்டிருக்கின்ற இடத்துல ஒரு பாடசாலையில வந்து ஒரு மாணவன் வந்து அசைவ உணவு, அதாவது மச்ச உணவை கொண்டு போறார் போல, அவர் இறைச்சி கொண்டு போனாரா அல்லது மீன் கொண்டு போனாரா அல்லது வேறு ஏதாவது முட்டை அப்படியான சாப்பாடுகளை கொண்டு போனாரா தெரியவில்லை. இது குறித்த விவரங்கள் எதுவும் வெளிப்படையாக கூறவில்லை. ஆனால் அந்த மாணவன் அசைவ உணவு மட்டும் கொண்டு போனான் என்று கூறப்படுகின்றது. அந்த மாணவன் கொண்டு போய் பாடசாலையில் வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஆசிரியர் கண்டு அதனை அதிபரிடம் உடனடியாக சொல்லி அதிபர் அந்த மாணவனை கூப்பிட்டு விசாரித்த பின்னதாக அந்த மாணவனை பாடசாலையிலிருந்து நீக்கிவிட்டாராம். அந்த மாணவனுக்கு நீ பாடசாலை வரவேணாம் என்று ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அந்த மாணவனிடம் கொடுத்து சஸ்பெண்ட் லெட்டர் என்று கொடுத்திருக்கின்றார். இதனை பார்த்த மாணவன் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக தன்னுடைய வீட்டிற்கு சென்று தாயிடம் கூறியிருக்கின்ற, இப்படி நான் அசைவ உணவு கொண்டு போனதன் காரணமாக அதிபர் என்னை பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று பாடசாலையை விட்டு வெளியே போகின்ற ஒரு கடிதத்தை தந்து விட்டார் என்ற மாதிரி கூற உடனடியாக தாய் அந்த பாடசாலைக்கு சென்று எதற்காக இப்படி செய்தீர்கள் என்று ஆசிரியரிடம் வினாவிய பொழுது அங்கு ஒரு கலவரமே ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஆசிரியர் அதிபருக்கும் பாடசாலை அந்த மாணவனுடைய தாய்க்கும் இடையிலான தகராறுகள் ஏற்பட்டு அது ஒரு பேச்சுவார்த்தையாக போய்கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று கூறப்படவில்லை. எதற்காக அல்லது அந்த பாடசாலைக்கு மற்ற உணவு கொண்டு போக கூடாதுன்ற மாதிரி முதல்ல அறிவித்திருக்க வேண்டும், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைக்காகத்தான் இப்படி செய்திருக்கலாம் என்ற மாதிரி இது தொடர்பாக அந்த தாய்க்கும் அதிபருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற காணொலிகள் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக வருகிறது. இதற்கு இந்த சம்பவம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோகா பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் கல்வி கற்று வருகின்ற 5 வயதுடைய மாணவன் ஒருவன் தான் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்றனர். இதற்காக எல்லாமா பாடசாலையை விட்டு நிப்பாட்டுவார்கள் என்ற மாதிரி இதற்கு பலர் பதிவிட்டு வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் ஒரு பாடசாலை மாணவன் பாடசாலைக்கு சாப்பாடு கொண்டு போகத்தான் வேணும். அது அவனுடைய வீட்டில் சமைக்கப்படுகின்ற சாப்பாட்டை தான் எடுத்து செல்ல முடியும். அசைவ உணவுன்றது மீன், முட்டை, இறைச்சி அப்படி சார்ந்த சாப்பாடுகள் தானே, அதை எதற்கு கொண்டு போகக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் இணையவாசிகள் பலரும் தகவல்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அதிபர் செய்தது தவறு என்றுதான் அனைவரும் சுட்டிக்காட்டிக் கொண்டு வருகின்றார்கள். எவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.